அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம், அவர்கள் நல்லவர்கள், சுஜூதிலே இருந்தவர்கள், இறைவனை வணங்கியவர்கள், நல்ல மக்கள் என்பதற்கான அடையாளம் எங்க தெரியும்? முகத்தில தெரியும். சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். இந்த சுஜூதுடைய அடையாளம் அப்படி என்றது எங்கட மக்கள் பெரும்பாலும் தவறா விளங்கி, என்ன தவறா விளங்கி இருக்கிறாங்க சொன்னால், இதுல உள்ள கருப்பு, இந்த கருப்பு இருக்குதானே சுஜூது செய்யாதாக்களுக்கும் வரும். வாழ்க்கையில தொழுதே இல்லாதவங்களுக்கு இந்த என்ன செய்யும், இறை நிராகரிப்பார்களுக்கு இந்த என்ன செய்யும் வரும். அன்றாட அனுதினமும் தொழுது சுன்னத்து தஹஜ்ஜுதெல்லாம் தொழுதுட்டு அவருக்கு இது வெள்ளையாவே சில பொழுதுல என்ன செய்யும் இருக்கும். சில மக்கள் இது நல்ல அடையாளம் நினைச்சு தேய்ச்சவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க விளங்கிட்டா? சுஜூதுல வந்து அதை அழுத்தி வச்சவங்க இருக்கிறாங்க. இது நல்ல அடையாளம், நம்மளுக்கு கருப்பு வருது இல்லையே இவ்வளவு நாள் செஞ்சு அப்படி என்னது அப்படின்னு வச்ச சிலர் அதை நயவஞ்சகமா நினைக்கிறாங்க. சிலர் இந்த அடையாளம் இல்லாதனால நயவஞ்சகமான, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, இதற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சரியான கருத்து அப்படின்னு நம்ம அதில் பார்ப்போமாக இருந்தால் அது மறுமை நாளில் வரக்கூடிய அடையாளம். இந்த உலகத்தில் ஒரு ஜீனத்து என்பது ஒன்று, மறுமை நாளுடைய நிலையில வரக்கூடிய அடையாளம். அவர்கள் சுஜூது செய்த மக்களாக இருந்தால் முகத்தில் என்ன செய்யும், அவர்களுக்கான அடையாளம் தெரியும். முகத்திலே அவர்களுக்கு அடையாளம் தெரியும். சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, அழகாக முகம் ஜீனத்தாக கவர்ச்சியாக இருந்தா பாத்தீங்களா எவ்வளவு ஜீனத், ஈமானிய ஜீனத் என்ன செய்து விளங்குதுன்னு சொல்றாங்க. இல்ல, காபிர்களையும் அதை விட அழகானவங்க என்ன செய்றாங்க, முகத்துல ஈமானிய ஜீனத் விளங்குற மாதிரி ஒரு ஜீனத் இருக்கு. அது ஈமானிய ஜீனத்துன்னு அதுக்கு பேர் இல்ல. சிலருடைய முகம் ஏன் இப்படி சொல்றேன்னா, சில இதுல காட்டி ஷேக் பின் பாஸ் முகத்தை போட்டு காட்டி, இன்னும் சில முகத்தை காட்டி இங்க ஜீனத் இருக்குதா பாத்தீங்களா, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், சீமாஹும் ஃபீ உஜூஹி மின் அஸரி சுஜூத், சுஜூதுடைய இது காரணமாக அடையாளம் வழங்கும் என்றான். அடையாளமே இல்லை. சரி, வெள்ளை மக்களுக்கு கருப்பு அடையாளம் வழங்கலாம், கருப்பு மக்களுக்கு கருப்பு அடையாளத்தை இங்க எங்க தேடுறது, தேட இயலாது. எனவே அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. மறுமையில இந்த நல்ல மக்களுக்கான அந்த அடையாளம் எது இருக்கும், முகத்திலே தெரியும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப இது ஒரு அடையாளம், நல்ல மக்களுக்கான அடையாளத்தை அல்லாஹ் தாலா மறுமையில வைப்பான் என்பதற்கான அடையாளம் உண்டு அல்லாஹ் தாலா சொல்றான்.